ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான சைக்காலஜி அண்ட் ஜிகே தான் வந்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தது. ஓகேங்களா? ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம 10 ஜிகே கொஸ்டின் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒரு 40 கொஸ்டின்ஸ் இருக்குது. நீங்கள் 41 to 40ன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் வந்து நம்பர் போட்டு நீங்கள் வந்து ரைட் பண்ணுங்கள். எவ்வளோ ரைட் ஆகுது கரெக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆன்சர் வந்து போட்டுட்டு எனக்கு மார்க் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ இது வந்து சரி டைப் பண்ணாமல் விட்டுருக்கேன். அதே கொஸ்டினை மாற்றி காப்பி பண்ணி டைப் பண்ணுறப்ப அதை எடிட் பண்ணாமல் விட்டுக்கிறேன். ஓகேங்களா? சரி, நம்ம ஒரு ஒரு சிலபஸ்லேருந்து மூணு மூணு கொஸ்டின், ஒரு ஒரு யூனிட்லேருந்து மூணு மூணு கொஸ்டின் சொல்லிட்டு ஒரு 30 கொஸ்டின் எடுத்திருக்கோம். ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. RUSA என்பதன் விரிவாக்கம் யாது? RUSA என்பதன் விரிவாக்கம் யாது? இதுதாங்க முதல் கேள்வி. ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? ராஷ்டிரிய உச்சச்சர் சிக்ஷா அபியான். இதுதாங்க சரியான ஆன்சர். ராஷ்டிரிய உச்சச்சர் சிக்ஷா அபியான் அப்படின்றதா வந்து இதுக்கு சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமு. 2013ல வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தேசிய உயர்கல்வி திட்டத்தை உறுதிப்படுத்துறதுக்காக கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இது விரிவாக்கம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அடுத்து உட்ஸ் அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? சார்லஸ் உட்ஸ் அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஸோ இந்திய கல்வியின் மகாசாசனம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சார்லஸ் வுட் அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு. சூப்பர். இங்க வந்து ஆப்ஷன் வந்து தவறா இருக்கு. ஓகேங்களா? ஆப்ஷன் எல்லாமே தவறா டைப் பண்ணிட்டுக்கிறேன். 1854 அப்படின்றதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இப்போ இது எல்லாமே வந்து தவறா இருக்கிறதுனால இது ஒரு கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக போட்டுக்கோங்க. 1854 அப்படின்றதா வந்து சரியான ஆன்சர். புதுமை பெண் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஸோ எந்த ஆண்டு வந்து புதுமை பெண் திட்டத்தை வந்து தொடங்குறாங்க? சூப்பர். புதுமை பெண் திட்டம் 5/9/2022, 5/9/2022 தான் வந்து பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டம் தொடங்கப்படுது. அதாவது அரசு பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை, ஸோ அரசு பள்ளியில படிச்சிருந்தாங்க அப்படின்னா அனைத்து பெண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க, மாதம் 1000 ரூபாய் வந்து உதவித்தொகை தராங்க. அதான் புதுமை பெண் திட்டம் 2022 தமிழக அரசால வந்து தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். அடுத்து பொருந்தா ஒன்று எது? ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதாவது இந்தியன் பிளாசபஸ்ல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது பொருந்தாம இருக்கு அப்படின்னு ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர். என்ன நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆதார கல்வி திட்டம் காந்தியடிகள் கரெக்ட் தான். கீழ்திசையின் ரூசோ அப்படின்னா தாகூர் தான் வந்து அப்படி அழைக்கப்படுறாரு, அது கரெக்ட் தான். அடுத்து பன்னாட்டு மையம் அப்படின்னா அரவிந்தர் பள்ளிகள் வந்து தான் பன்னாட்டு மையம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது, அதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்போ லாஸ்டா இருக்கக்கூடிய அந்த குருவின் காலடியில் அப்படின்ற அந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடையது. அதனால இது வந்து விவேகானந்தர் வராது. அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து மீண்டும் தவறானது எது? ஸோ பாருங்க, வெஸ்டர்ன் பிளாசபஸ்ல இருந்து கேள்விகள் இங்க கேட்கப்பட்டிருக்கு. 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுல எது தவறா இருக்கு அப்படின்றத கெஸ் பண்ணுங்க.
சூப்பர். இந்நேரம் நீங்க கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏ தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்னா ஏ தான் தவறா இருக்கு. குழந்தை மைய கல்வியின் தந்தை அப்படின்னா வந்து ரூசோ தான் வருவார். ஓகேங்களா? குழந்தை மைய கல்வியின் தந்தைன்னா யாருங்க? ரூசோ வருவாரு. குழந்தைகளின் வீடு அப்படின்ற பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா மரியா மாண்டிச்சோருடையது, கரெக்டு தான். குழந்தை பூங்காவின் தந்தை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரோபெல், இதுவும் கரெக்டு தான். ஓகே, நான் அங்கேயே உங்களுக்கு ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். ஸோ கிண்டர் கார்டன்ல வந்து பெல் அடிப்பாங்க ஞாபகம் வச்சு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அப்போ குழந்தை பூங்காவின் தந்தைனா வந்து ஃப்ரோபெல் தான். சிகாகோ சோதனை பள்ளி ஆரம்பிச்சவர் வந்து ஜான் டூ, இதுவும் கரெக்டு தான். அப்போ குழந்தை மைய கல்வியின் தந்தைனா யார் வருவாருன்னா ரூசோ தான் வந்து வருவாரு. ஓகேங்களா? அப்ப ஏ தான் வந்து இங்க தவறா இருக்கு. அடுத்து ஆறாவது கேள்வி, பாட ஒப்புமைகளை தமது திறனுக்கேற்ற வேகத்தில் பூர்த்தி செய்தலே டேஷ் திட்டத்தின் அடிப்படையாகும். ஸோ பாட ஒப்புமைகளை வந்து பார்த்தீங்கன்னா தனது திறனுக்கேற்ற வேகத்துல பூர்த்தி செய்ததே டேஷ் திட்டத்தின் அடிப்படை ஆகும். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டால்டன். ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ டால்டன் அப்படின்றோட திட்டத்தோட அடிப்படை தான் வந்து பார்த்தீங்கன்னா பாட ஒப்புமைகளை தமது திறனைக்கேற்ற வேகத்தில் பூர்த்தி செய்ததில் வந்து அடிப்படையாக வந்து கொண்டது. அடுத்து ஏழாவது கேள்வி, பெரியார் பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? பெரியார் பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? சூப்பர். 1997. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். 1997 தான் வந்து பார்த்தா பெரியார் பல்கலைக்கழகம் வந்து தொடங்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இது வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2002 திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. 1982 வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் மற்றும் பாரதிதாசன் பல்கலைக்கழகங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ 1997 தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து எட்டாவது கேள்வி, கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் யாரால் கட்டப்பட்டது? ஸோ கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் யாரால் கட்டப்பட்டது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னங்க? முதலாம் ராஜேந்திர சோழன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் வந்து முதலாம் ராஜேந்திர சோழனால் தான் வந்து கட்டப்பட்டிருக்கும். இவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு, வடநாடு மாநிலங்களுக்கு படையெடுத்துட்டு வந்து அதனோட நினைவை வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ முதலாம் ராஜராஜ சோழன்னா உங்களுக்கு தெரியும், தஞ்சை பெரிய கோவில். தஞ்சை பெரிய கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரகதீஸ்வரர் கோயில் இவரால் கட்டப்படுது. இரண்டாம் நரசிம்மவர்மன், இதுவும் உங்களுக்கு தெரியும், மாமல்லபுர கடற்கரை கோவில். மாமல்லபுர கடற்கரை கோயில் இவரால் கட்டப்பட்டது. இரண்டாம் ராஜராஜன் வந்து பார்த்தீங்கன்னா ஐராதீஸ்வரம், தாராசுரத்துல இருக்கக்கூடிய ஐராதீஸ்வரம் கோயில் வந்து இவரால் கட்டப்பட்டது. ஓகேங்களா? ஆனா இதுக்கான ஆன்சர் வந்து பி தான், முதலாம் ராஜேந்திர சோழன். தேவதாசி ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? தேவதாசி ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது?
சூப்பர், இதெல்லாம் வேகமா எடுத்துருவீங்க. 1947 ஏதாங்க இதுக்கான ஆன்சர். 1947ல முத்துலட்சுமி ரெட்டி அவங்களோட தீவிர இதுவால தான் வந்து பார்த்தீங்கன்னா 1947 கிட்டத்தட்ட முன்னாலே கொண்டு வந்துருப்பாங்க. 10 வருஷம் கிடப்பில் வச்சிருந்து 1947 தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இது வந்து தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ 1947. குமரப்பருவமானது சிக்கலான அமைதியற்ற பருவம் என கூறியவர் யார்? ஸோ அந்த குமரப்பருவம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலான ஒரு அமைதியற்ற பருவம் என கூறியவர் யார்? சூப்பர், யார் இதுக்கான ஆன்சர் யாருன்னா ஸ்டான்லி ஹால். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஸ்டான்லி ஹால் அப்படின்றவர் தான் வந்து குமரப்பருவத்தை ஒரு சிக்கலான அமைதியற்ற பருவம் அப்படின்னு வந்து என்ன பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. அடுத்து 11வது கேள்வி, மனித வளர்ச்சியில் 8 வளர்ச்சி நிலைகளை கூறியவர் யார்? ஸோ மனிதனோட வளர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா 8 வகையான வளர்ச்சி நிலைகள் வந்து காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? டி தான் இதுக்கான ஆன்சர், எரிக்சன். எரிக்சன் தான் வந்து பார்த்தீங்கன்னா மனித வளர்ச்சியில 8 வகையான வளர்ச்சி நிலைகள் இருக்கு அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ஓகேங்களா, எரிக்சன் அப்படின்றத வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து இந்த கொஸ்டின் கொஞ்சம் பொறுமையா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மக்டுகளின் இயல்பொக்க கோட்பாட்டில் அச்சம் என்பது நழுவியோடுதல் என்பதுடனும் வியப்பு என்பது டேஷுடனும் தொடர்புடையது. ஸோ மக்டுக்களோட அந்த இயல்பொக்க கோட்பாட்டுல அச்சம் அப்படின்றது நழுவி ஓடுதல் அப்படின்றதுடனும் வியப்பு அப்படின்றது வந்து டேஷுடனும் தொடர்புடையது. சூப்பர், எதுங்க? ஆராய்ந்து பார்த்தல். வியப்பு அப்படின்றது ஆராய்ந்து பார்த்தலோட வந்து தொடர்புடையது. ஓகேங்களா, இதே வந்து பார்த்தோன்னா உற்சாகம் அப்படின்றது சிரிப்புடன் தொடர்புடையது. ஓகேங்களா, இது மூணுத்தையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அச்சம் அப்படின்றது நழுவி ஓடுதலுடன் தொடர்புடையது, வியப்பு அப்படின்றது ஆராய்ந்து பார்த்தலுடன் தொடர்புடையது, உற்சாகம் அப்படின்றது சிரிப்புடன் தொடர்புடையது. இதான் மக்டுக்கள் இயல்பு கோட்பாட்டுல சொல்லியிருப்பாரு. அடுத்த 13வது கேள்வி, உடல் பலத்தை பயன்படுத்தி வேலை செய்யும் பொழுது ஆரம்பத்தில் வேகமாகவும் நேரம் செல்ல செல்ல வேகம் குறைவது எதை குறிக்கிறது? ஸோ உடல் பலத்தை பயன்படுத்தி ஒருத்தர் வேலை செய்யறாரு, ஆரம்பத்தில் ரொம்ப வேகமா வேலை செய்வார், போக போக அவரோட வேகம் வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கும். இது எதை குறிக்கிறது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் இருங்க, எதிர்மாறான முன்னேற்ற கற்றல் வளைவு. ஓகேங்களா, எதிர்மாறான முன்னேற்ற கற்றல் வளைவு தான் வந்து இது வந்து குறிக்குது. ஓகேங்களா, ஸோ அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். எதிர்மாறான முன்னேற்ற கற்றல் வளைவு குறிக்குது. ஆரம்பத்தில் அதிகமாயிட்டு அப்புறம் குறையிறது. தவறானது எது? பாருங்க, இங்க 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு, இதுல எது தவறா இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம்.
ஓகே, நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முயன்று தவறி கற்றல் தாண்டைக். ஆமாங்க, கரெக்டு தான். ஆக்கநிலை உருத்தம் பாவ்லோ, கரெக்டு தான். செயல்படு ஆக்கநிலை உருத்தம் ஸ்கின்னர், இதுவும் கரெக்டு தான். ஆனா உட்காட்சி வழி கற்றல் யார் வருவாருங்க? உட்காட்சி வழி கற்றல் வந்து கெஸ்டால்டு வரமாட்டாரு. ஓகேங்களா? நம்ம பார்த்திருப்போம், அந்த சுல்தான் குரங்கை வச்சு என்ன பண்ணியிருப்பாரு, ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ உட்காட்சி வழி கற்றல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்டால்ட் அப்படின்றத தவறா இருக்கிறதுனால கோஹ்லர். ஓகேங்களா? யார் வருவாருங்க? கோக்லர் உடையதான் வந்து உட்காட்சி வழி கற்றல் உடையது. ஓகேங்களா? அப்ப டி தான் அதுக்கான ஆன்சர். அடுத்து அவுட்கம் பேஸ்டு எஜுகேஷனுடன் தொடர்பற்றது எது? அவுட்கம் பேஸ்டு எஜுகேஷனுடன் தொடர்பற்றது எது? ஸோ அவுட்கம் பேஸ்டு எஜுகேஷன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா விளைவுகளுக்கான ஒரு கல்வியா இருக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ ஒரு குறிக்கோளை வச்சுட்டு அது மூலமா வந்து என்ன பண்ணக்கூடியது. இதுல எது வந்து அதனுடன் தொடர்புடையது அப்படி தொடர்பற்றது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஒழுங்கு மற்றும் கட்டளை மையமாக. ஸோ அவுட்கம் பேஸ்டு எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கு மற்றும் கட்டளை மையமாக வந்து இருக்காது. ஓகேங்களா? ஸோ பாடத்திட்டத்தை அமைக்கணும். ஏன்னா அவுட்கம் இந்த விளைவு வரணும், இவ்வளோ மார்க் எடுக்க வைக்கணும் பசங்களுக்காக பாடத்திட்டத்தை அமைக்கிறது. கற்றல் அடைவுகளை மையமாக கொண்டது. இலக்கை நிர்ணயிக்கிறது, அவனை 35 மார்க்ஸ் எடுக்க வைக்கணும்னு இலக்கை நிர்ணயிக்கிறது. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்கம் பேஸ்டு வரக்கூடியது. ஒழுங்கு மற்றும் கட்டளை மையன்றது வந்து இதில் வரக்கூடியது அல்ல. தாண்டைக்குடன் தொடர்புடைய நுண்ணறிவு கோட்பாடு எது? ஸோ நுண்ணறிவு கோட்பாடுல தாண்டைக்குடன் தொடர்புடைய நுண்ணறிவு கோட்பாடு எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. பலகாரணி கோட்பாடு சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பலகாரணி மல்டி ஃபேக்டர் தியரி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பாரு, தாண்டை கோட்டு உடையது. ஓகேங்களா? ஒற்றை காரணி அப்படின்றது பீனே உடையது. இருகாரணி கோட்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெயர்மேன் உடையது. குழு காரணி கோட்பாடு வந்து பார்த்தீங்கன்னா தர்ஸ்டைன் உடையது. ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் சி தான். கார்ட்னரின் பன்முக நுண்ணறிவு கோட்பாடு எனும் நூலில் ஒன்றுக்கொன்று சாராத எத்தனை வகையான நுண்ணறிவுகளை கூறியுள்ளார்? ஸோ கார்ட்னரோட அந்த நுண்ணறிவு கோட்பாடு, அப்ப இந்த நூல் வந்து பார்த்தா இது நூலு கூட யாருன்னு கேட்கலாம். பன்முக நுண்ணறிவு கோட்பாடு அப்படின்ற நூல் யாருடையதுன்னு கேட்கலாம். எனும் நூலில் ஒன்றுக்கொன்று சாராத எத்தனை வகையான நுண்ணறிவுகளை கூறியுள்ளார்? எத்தனைனா 8 வகையான நுண்ணறிவுகளை தான் என்ன பண்ணியிருக்காரு அவர் வந்து சொல்லியிருக்காரு. 8 வகையான நுண்ணறிவுகளை கூறியுள்ளார். ஒருவன் பகற்கனவு காண்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டுள்ளான் எனில் அவன் எத்தகைய ஆளுமை கொண்டவன்? ஒருவன் வந்து பகற்கனவு காண்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஆர்வமா இருக்கான் அப்படின்னா அவன் எத்தகைய ஆளுமை கொண்டவனாக காணப்படுவான்? ஸோ பார்த்து நம்ம யூங் அப்படின்றவர் வந்து பிரிச்சிருப்பாரு, அகமுகன் புறமுகன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதுல பகற்கனவு காண்பவன் எதுல வருவான் அப்படின்னா அகமுகன்ல வரக்கூடியவனா தான் இருப்பான். அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்னா புறமுகன் வந்து எல்லாத்தையும் வெளிப்படையாகவும் தைரியமாகவும் செயல்படக்கூடியவனா இருப்பான். மதிப்பிடுதலின் முக்கிய கோட்பாடுகளில் பொருந்தாதது எது? ஸோ மதிப்பிடுதல் இருக்கு இல்லைங்களா, அது மதிப்பிடுதல்ல அதனோட முக்கிய கோட்பாடுகளில் பொருந்தாதது எது?
சூப்பர். என்ன ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மதிப்பிடுதல் முக்கிய பொருந்தாதது ஆசிரியரின் மனநிலை. ஏன்னா நீங்க உங்களோட மனநிலையை மதிப்பிடுதலை நீங்க செயல்படுத்தக்கூடாது. ஸோ குறிக்கோள் தெளிவு இருக்கணும், தொடர்ச்சியா மதிப்பிடணும், நம்ம நம்பகத்தன்மையா இருக்கணும் மதிப்பிடுதல். ஆனா ஆசிரியரோட மனநிலையை எக்காரணத்தை கொண்டும் மதிப்பிடுதலில் நீங்க தலையிடக்கூடாது. நீங்க ஒரு கோபமா இருக்கலாம், இல்ல ஒரு பையன் மேல வந்து உங்களுக்கு வந்து என்ன ஒரு கோபம் இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்களை நீங்க என்ன பண்ணக்கூடாது, மதிப்பிடுதலை நீங்க வந்து இன்புட் பண்ணக்கூடாது. அப்ப இதான் வந்து பொருந்தாதது. ஒரு நிர்வாகம் மதிப்பெண் மற்றும் விளக்கம் கொண்ட விரிவான கையேடுகளை உருவாக்குதல். ஒரு நிர்வாகம், ஏதோ ஒரு இன்ஸ்டியூட் இருக்காங்க, அவங்க என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய மதிப்பெண் அதை பத்தின விளக்கம் கொண்ட ஒரு விரிவான கைடை வந்து உருவாக்குறாங்க. அது எதை குறிக்கிறது? அப்படி உருவாக்கக்கூடிய அந்த கைடு வந்து எதை குறிக்கிறது? சூப்பர். தரப்படுத்தப்பட்ட சாதனை தேர்வு. டி தாங்க இதுக்கான ஆன்சர். தரப்படுத்தப்பட்ட சாதனை தேர்வு. ஓகேங்களா? ஸ்டாண்டர்டைஸ்டு அச்சீவ்மெண்ட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தரப்படுத்தப்பட்ட சாதனை தேர்வு இதெல்லாம் நம்ம சிலபஸ்ல இருக்கக்கூடியதுதான். அடுத்து மதிப்பீட்டிற்கான கருவிகளுடன் பொருந்தாதது எது? ஸோ மதிப்பீட்டிற்கான கருவிகளுடன் பொருந்தாதது எது? ஸோ நம்ம எவால்வேட் பண்ண போறோம் அப்படின்னா அந்த எவால்வேட் பண்றதுக்கான அந்த சோர்ஸ் இருக்கு இல்லையா, அதோட எது இங்க பொருந்தாம இருக்கு அப்படின்றது தான். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா டி தாங்க இதுக்கான ஆன்சர். நீல அச்சு. ஸோ நீல அச்சு அப்படின்றது உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். ஆனா இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும், ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ப்ளூ பிரிண்ட் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பாடப்பொருளோட ஒரு சுருக்கமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இந்த சிலபஸ்ல இருந்து இதெல்லாம் வரப்போகுது போக போகுதுன்ற அந்த ஒரு சுருக்கமாக தான் இருக்கும். இது வந்து மதிப்பீட்டிற்கான ஒரு கருவியா இருக்காது. போர்ட்போலியோ, ரூப்ரிக்ஸ் மற்றும் சரிபார்ப்பு பட்டியல், செக்லிஸ்ட், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பீட்டிற்கான கருவிகளை அறியப்படுறது. ப்ளூ பிரிண்ட் வந்து அதில் வராது. SWOC உடன் தொடர்பற்றது எது? SWOC உடன் தொடர்பற்றது எது? ஸோ SWOC அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேனேஜ்மெண்ட், ஒரு இன்ஸ்டியூட் எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படின்றதுல முக்கிய தொடர்புடையது தான் வந்து இந்த SWOC. முதல்ல இது எல்லாமே தெரிஞ்சாதான் அந்த மேனேஜ்மெண்ட்டை நம்மளால வந்து பண்ண முடியும். ஸோ இதுல எது தொடர்பு இல்லாமல் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி தாங்க வந்து இங்க வந்து தொடர்பு இல்லாமல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த், அங்க இருக்கக்கூடிய அந்த பலங்கள் வந்து நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணணும். அடுத்து வீக்னஸ், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வீக்னஸ் என்னன்றதை எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். அடுத்து அங்க என்னென்ன சேலஞ்சஸ் இருக்கு அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கணும். அடுத்து ஓ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஓகேங்களா? அங்க இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓ அப்படின்றது ஆபீஸ் மேனேஜ் வராது. அப்ப சி தான் வந்து அங்க பொருந்தாம இருக்கு. அப்ப ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், சேலஞ்ச், இதனோட சுருக்கம் தான் SWOC. அடுத்து 23வது கேள்வி பாருங்க. கல்வி சூழலில் ஹென்றி பேயல் குறிப்பிட்டுள்ள மேலாண்மை கோட்பாடுகள் எத்தனை? கல்வி சூழல்ல ஹென்றி பேயல் வந்து எத்தனை மேலாண்மை கோட்பாடுகளை வந்து குறிப்பிட்டிருக்காரு?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் எத்தனைங்க? பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ 14 மேலாண்மை கோட்பாடுகளை வந்து ஹென்றி பேயல் வந்து குறிப்பிட்டிருக்காரு. NCERT தொடங்கப்பட்ட ஆண்டு எது? NCERT தொடங்கப்பட்ட ஆண்டு எது? National Council of Education Research and Training அப்படின்னு சொல்லுவாங்க, NCERT. So இது தொடங்கப்பட்ட ஆண்டு எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 1961. சி தான் இதுக்கான ஆன்சர். 1961, 1961ல வந்து தொடங்கப்பட்டிருக்கும். அடுத்து பாருங்க, POSD CORB என்பது யாரால் முன்மொழியப்பட்டது? POSD CORB என்பது யாரால் முன்மொழியப்பட்டது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். லூதர் கல்லிக் மற்றும் லிண்டால் உர்விக். லூதர் கல்லிக்கும் லிண்டால் உர்விக் இவங்க தான் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, இந்த POSD மற்றும் CORB அப்படின்ற மெத்தட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருப்பாங்க. இதனோட விரிவாக்கத்தை வந்து என்ன பண்ணுங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து ரால்ஃப் டைலரின் பாடத்திட்ட மாதிரி 4 படிகளில் பொருந்தாதது எது? ஸோ ரால்ஃப் டைலர் அப்படின்றவர் வந்து ஒரு பாடத்திட்ட மாதிரி, ஓகேங்களா, வெளியிட்டிருப்பாரு. அந்த பாடத்திட்ட மாதிரியில வந்து பொருந்தாம இருக்கிறது எது? சூப்பர். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும். ஆசிரியரின் அனுபவங்களை புகுத்துதல். ஒரு பாடத்திட்டத்தை நீங்க வந்து தயாரிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட அனுபவங்கள் எத்தனை வந்து அதில் என்ன பண்ணக்கூடாது, புகுத்தக்கூடாது. முதல்ல குறிக்கோள்களை வந்து தீர்மானிக்கணும். ஓகேங்களா? என்னென்ன குறிக்கோள்கள் இருக்கு அப்படின்றத தீர்மானிக்கணும். அப்புறம் கற்றல் அனுபவங்களை தேர்ந்தெடுக்கணும். என்னென்ன கற்றல் அனுபவங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், அதை ஃபுல்லா முதல்ல வந்து தேர்ந்தெடுக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதை பத்தின முழு விவரங்களை வந்து இது பண்ணணும். அப்புறம் லாஸ்டா தான் வந்து குறிக்கோளை மதிப்பிடணும். ஓகேங்களா? அப்போ ஆசிரியரோட அனுபவங்களை புகுத்தல் அப்படின்றது வந்து இதுல வராது. அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். பாடத்திட்ட மாதிரியின் 7 படிகளை கூறியவர் யார்? ஸோ ஒரு பாடத்திட்ட மாதிரியை நீங்க வந்து உருவாக்குறீங்க அப்படின்னா அதுல 7 விதமான மாதிரிகளை பரிந்துரைத்தவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஹில்டா டாபா. ஓகேங்களா? ஸோ ஹில்டா டாபா அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாரு, இந்த மாடல்ஸ் கரிக்குலம் பாடத்திட்ட மாதிரிகள் தயாரிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா 7 விதமான படிகளை வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ஓகேங்களா? ஹில்டா டாபா.
புளுமின் திருத்த வகைப்பாட்டில் எத்தனை படிகள் உள்ளன? ஓகேங்களா? புளுமின் திருத்த வகைப்பாட்டில் எத்தனை படிகள் உள்ளன? ஸோ நம்மளுக்கு 10th யூனிட்ல ஃபர்ஸ்ட் அந்த வேர்டு தான் இருக்கும். Bloom's and revised taxonomy and educational objectives அப்படின்றது தான் இருக்கும். புளுமின் திருத்த வகைப்பாட்டில் எத்தனை படிகள் உள்ளன? சூப்பர். இது வந்து கொஞ்சம் முக்கியமானதுங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதுல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அவர் எத்தனை படிகள் சொல்லியிருப்பாரு? 6 படிகள் வந்து சொல்லியிருப்பாரு. டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ 6 படிகள் வந்து சொல்லப்பட்டிருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரிமெம்பர், நினைவு சொல்லுதல், அப்புறம் வந்து அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்து கொள்ளுதல், அப்புறம் அப்ளை, அதை பயன்படுத்துதல், அப்புறம் வந்து அனலைசிஸ், அதை பகுப்பாய்வு செய்தல், அப்புறம் எவாலுவேட், மதிப்பீடு செய்தல், லாஸ்டா கிரியேட் பண்றது, உருவாக்குதல் அப்படின்ற 6 படிநிலைகளை தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு அவர் வந்து சொல்லியிருப்பாரு புளூமின். டப்பாக், அதாவது TPACK என்பதன் விரிவாக்கம் யாது? ஓகேங்களா? ஸோ இது கொஸ்டின் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாம விட்டுருக்கேன். என்பதன் விரிவாக்கம் யாது அப்படின்றதான் வந்து இதனோட விரிவாக்கம். சரி, கொஸ்டினோட ஃபுல்லு. ஸோ இதனோட ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டெக்னாலஜிக்கல் பெடாகாஜிக்கல் கண்டென்ட் நாலேஜ். ஓகேங்களா? ஸோ அப்போ ஏ தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ மீதி எல்லாமே தவறு. இது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெக்னாலஜிக்கல் ரீதியாக வந்து என்ன பண்ணணும், ஒவ்வொரு டீச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை வந்து மேம்படுத்திக்கணும், புதிய புதிய டெக்னாலஜிகளை அவங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெக்னாலஜிக்கல் பெடாஜிக்கல் கண்டென்ட் நாலேஜ் அப்படின்றது. இதனோட விரிவாக்கம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்தியாவின் முதல் ஏஐ ஆசிரியை பயன்படுத்திய மாநிலம் எது? ஓகேங்களா? ஸோ ஏஐ இன் எஜுகேஷன் அப்படின்றது நம்மளுக்கு 10th யூனிட்ல இருக்கக்கூடிய லாஸ்ட் வேர்டு சிலபஸ்ல அந்த ஏஐ வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாநிலம் வந்து முத முதல்ல வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேரளா. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கேரளா தான் வந்து ஏஐ வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ஏஐயோட பெயர் வந்து என்னதுங்க? ஐரிஷ். திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில ஐரிஸ் அப்படின்ற அந்த ஏஐ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கேரளா வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, உங்களுக்கு 30 சைக்காலஜி கொஸ்டின்ஸ் முடிஞ்சது. இப்போ அதே போல ஜிகே என்ன பண்றோம், சிலபஸ் வைஸா உங்களுக்கு 10 கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இந்தியாவின் கல்வி வளர்ச்சிக்காக 1 லட்சம் ரூபாய் ஒதுக்கிய பட்டய சட்டம் எது? ஸோ இந்தியாவோட அந்த கல்வி வளர்ச்சிக்காக 1 லட்சம் ரூபாயை ஒதுக்கிய பட்டய சட்டம் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் 1813 பட்டய சட்டம். 1813ஆம் ஆண்டு பட்டய சட்டத்தில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, 1 லட்சம் ரூபாய் வந்து கல்வி மேம்பாட்டிற்காக ஒதுக்கியிருப்பாங்க. எந்த மாநாட்டில் நீதி கட்சி என்பது திராவிடர் கழகம் என பெயர் மாற்றப்பட்டது? ஓகேங்களா? சோ அப்போ அறிஞர் அண்ணா வந்து அங்க தீர்மானம் கொண்டு வந்திருப்பாரு 1944. அதனால தான் எல்லா சிலபஸ் எல்லா ஆப்ஷனும் 1944ன்னு வச்சுட்டேன். 44 அப்படின்றது உங்களுக்கு மனப்பாடம் ஆயிட்டோம். 1944ல சேலம் மாநாடு. ஓகேங்களா? 1944ல சேலம் மாநாட்டுல தான் பெரியார் என்ன பண்ணியிருப்பாரு, நீதி கட்சி அப்படின்றத திராவிடர் கழகம் கொண்டு வந்திருப்பாரு. அங்க அண்ணா வந்து தீர்மானம் கொண்டு வந்திருப்பாரு. 6 முதல் 14 வயது உள்ள குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி வழங்க வேண்டும் என சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. ஸோ எந்த ஆண்டு வந்து இந்த சட்ட திருத்தம் வந்து கொண்டு வரப்பட்டது?
சூப்பர். 86வது சட்ட திருத்தம் 2002. பி தாங்க இதுக்கான ஆன்சர். இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. நான் இது உள்ள பிஓ எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க, DO எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க, கண்டினியூ இந்த கொஸ்டின் வந்து கேட்டுட்டு வந்துட்டே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 86வது சட்ட திருத்தம் 2002 தான் வந்து அந்த 6 முதல் 14 வரை குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி வழங்கணும்னு கொண்டு வந்தாங்க. அடுத்து தவறானது எது? பாருங்க, இது ஜியாகிரபில இருந்து கேட்டிருக்கோம். தவறானது எது? பொறுமையா பார்த்துட்டு எடுங்க பார்க்கலாம். ஓகே, இதுக்கான ஆன்சர் நாங்க வரும் டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா டி தாங்க என்னவா இருக்கு? தவறா இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா எவரெஸ்ட்லாம் கரெக்டு, காட்வின் நேஷனலும் கரெக்டு, கஞ்சன்ஜங்காவும் கரெக்ட். இது எல்லாத்துக்குமே நான் ஷார்ட்கட் அந்த வீடியோவை போய் சொல்லியிருப்பேன். ஸோ தவளகிரி அப்படின்றது 8172. ஓகேங்களா? 8172 அப்படின்றத வந்து தவளகிரி. 7817 அப்படின்றது நந்தாதேவியுடைய உயரம். ஓகேங்களா? அப்ப இதான் அங்க தவறா இருக்கு. அடுத்து 35வது கேள்வி, உலக ஓசோன் தினம். உலக ஓசோன் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. ஸோ உலக ஓசோன் தினம் இப்பதான் இதை வந்து கொண்டாடி இருப்பாங்க. என்னைக்கு அப்படின்னா செப்டம்பர் 16. டி தாங்க இதுக்கான ஆன்சர். செப்டம்பர் 16 அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உலக ஓசோன் தினம் வந்து கொண்டாடப்படுது. இது வந்து சிட்டுக்குருவி தினம், காடுகள் தினம், இது வந்து நீர் தினம். ஓகேங்களா? 2024 சாகித்ய அகாதமி விருது யாருக்கு கிடைத்துள்ளது? 2024 சாகித்ய அகாதமி விருது யாருக்கு கிடைத்துள்ளது? ஸோ நேத்தே பார்த்தோம், அந்த வெங்கடாச்சலபதி அப்படின்றவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விருது வந்து கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்போம். ஸோ இப்போ சாகித்ய அகாதமி விருது, யுவா புரஸ்கர் விருது, பால புரஸ்கர் விருது எல்லாமே சொல்லியிருப்போம். ஓகேங்களா? அதுல திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1908 அப்படின்ற நூலுக்காக வெங்கடாச்சலபதி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பால புரஸ்கர் விருது வாங்கியிருப்பாரு. எந்த நூலுக்காக? ஒற்றை சிறகு ஓவியா அப்படின்ற அந்த ஒரு நாவலுக்காக. லட்சுமிகர் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா யுவ புரஸ்கர் விருது வாங்கியிருப்பாங்க. இவங்க எந்த நூலுக்காக வாங்கினாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கூத்தொன்று கூடிற்று அப்படின்ற நூலுக்காக. யூமா வாசிகி அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2024 பால புரஸ்கர் விருது வாங்கினவங்க. அவங்கள அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 37, இந்திய திட்டமிட்ட பொருளாதாரத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இந்திய திட்டமிட்ட பொருளாதாரத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? விஸ்வேஸ்வர் ஐயா. விஸ்வேஸ்வர் ஐயா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய திட்டமிட்ட பொருளாதாரத்தின் தந்தை என அழைக்கப்படுறாரு. இவர் தான் பத்தாண்டு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருப்பாரு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்ட பொருளாதாரம் அப்படின்ற நூலை வந்து இவர் தான் வெளியிட்டிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப விஸ்வேஸ்வர் ஐயா. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை யார்? இந்திய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில இருந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்கோம். இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை யார்?
ஸோ இதெல்லாம் டக்குன்னு எடுத்துருவீங்க. விக்ரம் சாராபாய். ஓகேங்களா? ஸோ டி தான் இதுக்கான ஆன்சர். விக்ரம் சாராபாய் தான் இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை. ஏவுகணை நாயகன் அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா யார்? ஏபிஜே அப்துல் கலாம் வருவார். ஓகேங்களா? இவங்க வந்து அறுவை சிகிச்சையின் தந்தை தான் வந்து சுஸ்ருதர். இவர் வந்து அறிவியல் வளர்ச்சியின் தந்தைனா வந்து ஜெகதீஷ் சந்திரபோஸ் வருவாரு. அடுத்து இரு எண்களின் எல்சிஎம் மற்றும் HCF முறையே 144, 12, அவற்றில் ஒரு எண் 36 எனில் மற்றொரு எண் காண்க. ஸோ அதில் 36 ஒரு எண்ணுனா மற்றொரு எண் காண்க. ஓகேங்களா? சரிங்க. ஸோ இப்படி ஒரு கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னா எப்படி நம்ம வந்து ஈஸியாக எடுக்கலாம் அப்படின்ட்டு ஆல்ரெடி இது மேக்ஸ் உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி படிச்சுங்கிறவங்க வந்து சில பேர் படிச்சு இருப்பீங்க, அவங்களாம் போட்டுருவீங்க. ஓகேங்களா? இல்லை மேக்ஸ் மேஜராக இருக்கவங்க இந்த கணக்கு போட்டுருவீங்க. ஸோ அப்போ இப்படி வந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ணாதீங்க. 144 + 12 பை 36. ஸோ கொடுத்துருக்க நம்பரை கீழே போட்டு நீங்கள் வகுத்தீங்கன்னா போதும். ஓர் 12 12, ஈர் 12 இருந்தாலும் மூ 12 36. ஓகேங்களா? அப்போ 3 இதை அடிச்சிங்க அப்படின்னா நாமு 12 மீதி 2 8 3 24. அப்போ 48 அப்படின்றது தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ அப்போ இந்த மாதிரி இரு எண்ணை கொடுத்துட்டு எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு ஒரு எண்ணை கொடுத்துட்டு இன்னொரு எண் கேட்டாங்கடா அந்த ரெண்டு எண்ணையும் கூட்டி கொடுத்துட்டு நாள் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து வந்துடும். ஓகேங்களா? சப்போஸ் இதே மாடல் வந்துச்சுன்னா நம்மளுக்கு சந்தோஷம் தான். அடுத்து 40 லாஸ்ட் கொஸ்டின், சாட் ஜிபிடி என்பதன் விரிவாக்கம் யாது? ஸோ லாஸ்ட்டாக நம்மளுக்கு 10வது யூனிட் ஜிகேவை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாட் ஜிபிடி என்பதன் விரிவாக்கம் யாது? ஸோ அப்ரிவேஷன் தான் 10வது யூனிட்ல இருக்கும். சூப்பர். இதுக்கான ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா chat generative pre trained transform அப்படின்றது தான் வந்து இதுக்கான ஆன்சர். அப்போ சியில் இருக்கு பாருங்க, சி தான் இதுக்கான answer. Chat generative pre trained transform அப்படின்றது தான் வந்து சாட் ஜிபிடியோட விரிவாக்கம். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக உங்களுக்கு வந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வச்சு கொடுத்தாச்சு. ஸோ என்னால் முடிஞ்ச வரலும் உங்களுக்கு வந்து பண்ணியிருக்கேன் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கும் சைக்காலஜிக்கும் ஜிகேக்கும். ஓகேங்களா? ஸோ நான் கொஞ்சம் பிஃபோராக ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நானே உங்களுக்கு எல்லா யூனிட்டும் கவர் பண்ணி கொடுத்துட்ருப்பேன். I'm sorry, நான் கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணதால் என்னால் வந்து பண்ண முடியல. ஓகேங்களா? அதனால எனக்கு கசப்பான அனுபவம் சிலது வந்து கிடைச்சிருச்சு அந்த தவறை நான் பண்ணதால. ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ கண்டிப்பாக என்னோட மார்க் எவ்வளோ அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து இதுக்கப்புறம் டெட்டுக்கு தான் நம்ம வந்து போகிறா போல இருக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லா எக்ஸாம் எழுதுங்க. Thank you guys, thank you so much. தைரியமாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்க.